Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மசால் கடலை எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1 கப் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேங்க. இது 150 கிராம். இதை வறுக்க தேவையில்லை, நம்ம அப்படியே பவுலில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான மசாலெலாம் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 2 பிஞ்ச் பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் சோம்பை இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது போல் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 1/4 கப் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு அதையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையில் மசாலாம் கலந்து ரெடியாக இருக்குதுங்க. அதே சமயம் ஆயிலும் சூடாயிருச்சு. ஆயில் அதிக அளவில் சூடாக இருக்கக்கூடாதுங்க. மிதமான சூட்டில் இருக்கும்போது பொரிச்சுக்கோங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கோங்க. கடலையை சேர்த்த உடனேயுமே நம்ம திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்து கிறிஸ்பியாக வந்துருச்சுங்க. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாங்க. அடுத்ததாக மீதமுள்ள பேஜையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம கடலையை போட்டோன்னே திருப்பி விட்டோம் அப்படின்னா மசாலெலாம் தனியாக பிரிஞ்சு போயிடுங்க. அதனால் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இதுவும் பாருங்கள், நல்லா ரெண்டு சைடு வெந்து கிறிஸ்பியாக வந்துருச்சுங்க. இதையும் நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 கொத்து கருவேப்பிலையை அதே ஆயிலில் போட்டு பொரிச்சுக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் இதையும் நம்ம வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க மசால் கடலையை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாங்க. கூடவே பொரிச்சு வச்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக ஈஸியான முறையில் கிறிஸ்பியான மசால் கடலை ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.